எடுத்தோன்னே டம்ளரா உள்ள என்னமோ இல்லை, கடுகு தான். வீட்டில் சமையல் இருக்குது கடுகு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கிறேன், ஒரு ஸ்பூன். ஓகேவா? நான் வந்து சயின்ஸு, எனக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ்லாம் நான் அக்செப்ட் பண்ண மாட்டேன். இதுக்கு சயின்டிஃபிக்கான ரிசர்ச் ட்ரூத் இருக்கா அப்படின்னு இவங்க கேட்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ நம்ம அவங்களுக்கும் விளக்கம் சொல்ல வேண்டியது நம்ம கடமை இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு நம்ம ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம்னா, அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மைனா அதுக்கு மறுப்பு கிடையாது இல்லையா? ஸோ அறிவியல் பூர்வமாக நம்ம நிரூபிக்கிறதுக்கு என்னங்கிறது தான் நம்ம இப்போ ஆய்வு நம்பர் 1க்கு போகிறோம். போகலாமா? எடுத்துனே டம்ளரா குடிக்கிறதுக்கா? இது என்னது? எல்லாருக்குமே தெரியும், யாரும் தெரியாதவங்க யாரும் கிடையாது. நல்லா கவனிக்கணும். இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கு அப்புறம் கேள்வி கேட்பேன், பதில் யார் சொல்ல போகிறது? நீங்கள் தான் சொல்லணும், சரியா? உங்களுக்கு இப்போ என்னன்னு புரிஞ்சிடுச்சு இல்லை? இது என்ன, இது என்ன, இதால் இது ஒன்றும் பண்ண முடியாது, இதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சா புரியலையா? நல்லா புரிஞ்சிடுச்சு தானே? அப்போ அதை வச்சு கேள்வி கேட்டால் பதில் சொல்லுவீங்க தானே? ரைட், அவ்வளோதான். சரி, பேசு, பேசாதே. நான் என்ன சொன்னேன்? பேசுன்னு சொன்னால் அது என்ன பண்ணுது? ரெண்டாவது என்ன சொன்னேன்? சோப்பா. பேசாதேன்னு சொன்னாலும் பேசாதேன்னு பேசுது. நான் பேசாதேன்னு தானே இதுகிட்ட சொன்னேன். அப்போ இது என்ன பண்ணணும்? பேசாமல் தான் இருக்கணும். பேசாதேன்னு இது பேசுது அப்படின்னா புரியுதா உங்களுக்கு? பேசுன்னு சொன்னால் பேசுறதுல அர்த்தம் இருக்குது. பேசாதன்னு சொன்னாலும் பேசாதன்னு பேசுது, கரெக்டா? அப்போது இந்த பொம்மையோட இந்த சத்தத்தை நிறுத்துறதுக்கு நான் என்ன செய்யணும்? ஆஃப் பண்ணிடலாம். அடே அப்பா, இது வந்து இன்பில்ட் பேட்டரி. இந்த செல்லு ஆஃப் பண்ணுறது அதெல்லாம் முடியாது. இதோட என்ன சொல்கிறது, அதோட சிஸ்டத்தோட அடாப்டட். ஸோ அதனால் என்ன பண்ண முடியாது, பேட்டரியை பிடுங்கிறதுங்கிறதும் உயிரை உருவுறதுங்கிறதும் ஒன்று. அதனால் அது வாய்ப்பு இல்லை. ஓகேவா? ஸோ பேட்டரியோட தான் இணைஞ்சு தான் இருக்கணும். அப்போ என்ன பண்ணலாம்?
நாம பேசக்கூடாது.
என்ன பண்ண முடியாது? என்ன சொல்கிறீங்க?
கண்டுக்க கூடாது.
கண்டுக்க கூடாது. ஓ சூப்பர், அட்டகாசம். நான் வந்து இதுக்கு முன்னே எது பேசினாலும் இது என்ன பண்ணும்?
பேசிக்கிட்டே தான் இருக்கும். ரைட்டா? பல பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்கள் பேசுகிறத நிப்பாட்டிக்கிங்கன்னா இது பேசாது சார் அப்படிம்பாங்க. எஸ், வாஸ்தவம் தான். இப்போ நான் பேசலை, நின்றுடுச்சு. இப்போ சார் பேசுகிறாரு, அப்போ என்ன பண்ணும்? நீங்கள் பேசுகிறீங்க, பேசும். ஒரு பாப்பா ஒரு பந்தை போடுது, என்ன பண்ணும்? சத்தத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணும். எங்கேயோ இடி இடிக்குது, ஒரு ரிஃப்ளெக்ட் பண்ணும். பண்ணுமா பண்ணாதா? அப்போ எதையோ ஒன்று பண்ணும். அப்போ என்ன பண்ணணும்னா, இதோட நேச்சுரலே என்ன, எதையோ ஒன்று காமிச்சிக்கிட்டே இருக்கிறது தான். நாம் இதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணுமா, பண்ண வேண்டாமா? அவ்வளோதான் மேட்ரு. புரிஞ்சுதுங்களா? இப்போ இதுலேருந்து நம்ம என்ன செய்யணும்? இது யார்? மனசு. மனசு கரெக்ட். இதை பேசு பேசாதன்னு சொல்கிறது யார்? இப்போ இதை ஆஃப் பண்ணுமா? இது கம்முன்னு இது எப்படி வேணால் இருந்துட்டு போடுது, இது ஒன்றுமா? இல்லை, உங்களுக்கு புரிஞ்சுது இல்லை? இது மனசு சார். இது வந்து பேசு பேசாதன்னு சொல்கிறது யாருன்னா அறிவு. ஓகேங்களா? இப்போ இந்த அறிவு இது யார் இதில் புரிஞ்சிக்க வேண்டியது? அறிவு புரிஞ்சு என்னன்னு, உன்னை கண்ட்ரோல் பண்ணுற அதிகாரம் என்கிட்ட இல்லை, நீ தயாத்தக்கான ஆடிட்டு தான் இருப்ப அப்படின்னு சொல்லி யார் புரிஞ்சுக்கணும்? அறிவு புரிஞ்சுக்கிட்டு விட்டுற வேண்டியதுதான். பைத்தியக்காரனுக்கிட்ட டீல் பண்ண வேண்டிய வேலை இல்லைன்னு விட்டுற வேண்டியதுதான். ரைட்டா? இது சயின்ஸு தானே, இதை அக்செப்ட் பண்ணுவீங்க தானே? சயின்ஸு தானே சார் இது, இது லாஜிக்கலாக அக்செப்ட் பண்ணலாம் தானே? Okay, thank you. ஆய்வு நம்பர் 2. ஒரு கண்ணாடி டம்ளர், உள்ள என்னமோ இல்லை, கடுகு தான். வீட்டில் சமையல் இருக்குது கடுகு, கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கிறேன், ஒரு ஸ்பூன். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நல்லா கூர்ந்து கவனிக்கணும். மறுபடியும் கேள்வி கேட்பேன், மறுபடியும் நீங்கள் பதில் சொல்லணும். சரியா? இப்போது நான் என்ன பண்ணுறேன், இந்த கடுகை எப்படியாச்சும் தெளிய வைக்கணும், தண்ணீரை தெளிய வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விடாமல் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், தொடர்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க, என்னுடைய இன்டென்ஷன், என்னுடைய நோக்கம் எதை நோக்கி, தண்ணீர் தெளிவடைகிறதுங்கிறது தான். தண்ணீர் தெளிவடைகிறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க, கலக்கிட்டு இருக்கேன். தண்ணீர் தெளிவடைகிறதுக்காக நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேங்க, கலக்கிக்கிட்டே இருக்கிறேன். தண்ணீர் தெளிவடைகிறங்கிறது தான் எனக்கு தேவை. வந்து தண்ணீர் தெளிவடையணும். அதுக்கு நான் என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எதை கலக்கிட்டு இருக்கிறேன்? தண்ணீர் தெளிவடையுமா? அப்போ என்ன பண்ணணும்? நான் எதை ஸ்டாப் பண்ணணும்? நான் சுற்றிக்கிட்டு இருக்கிறத இருந்து கையை எடுத்துட்டேன்னா ஸ்பூன் ஓரமாக போய் நின்றுக்கும். சுழன்று கொண்டு இருக்கிற தண்ணீர் வந்து மொல்ல மொல்ல சுழற்சி குறைஞ்சிரும். கடுகு கீழே ஆட்டோமேட்டிக்காக படிஞ்சிரும். தண்ணீர் தன்னால் தெளிஞ்சிரும். தண்ணீர் தெளிவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்?
நீ ஒன்றும் செய்யாமல் இருந்தீங்கன்னா, தண்ணி சீக்கிரம் தெளிஞ்சிடும். ரைட்? புரிஞ்சுதா? நான் எப்படியாச்சும் என்ன பண்ணுறேன், சரி பண்ணிடணும், சரி பண்ணிடணும், தண்ணியை தெளிய வைக்கணும், தெளிய வைக்கணும், தெளிய வைக்கணும்னுட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், நிற்காமல் சுற்றிக்கிட்டு இருக்கிறேன். ஃப்ரெண்டுகிட்ட கேட்குறேன், மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை பண்ணுறதுக்குன்னு. நீ சுற்றுற வேகம் பத்தலன்னு நினைக்கிறேன், இன்னும் கொஞ்சம் வேகமாக சுற்றினா தெளிஞ்சிருன்றான் அவன். உடனே நம்ம என்ன பண்ணுறான், ஏன்னா நம்ம நிறைய பேர் ஐடியா கேட்போம்ல, ஓ அப்படியா, இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், நிறுத்தாத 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 நிறுத்தாத, ஓட்டு கிண்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டி ஒன்றும் நடக்கல. எப்போ என்னால் ஒன்றும் முடியாதுன்னு விட்டனோ அப்போ என்னாச்சு? தெளிவுங்கிறது நம் முயற்சியால் வருவதல்ல. இந்த இப்போ இதிலேயே வரும் அடுத்தது. இந்த தண்ணி என்ன? தண்ணீர் என்பது எதை குறிக்கிறது? மனம். ரைட். கடுகு, கடுகு அறிவா? எண்ணங்கள். Who is the hero? அறிவு. இந்த அறிவை போட்டு மனசுக்குள்ள கிண்டு கிண்டுன்னு கிண்டனா மனம் அமைதி அடையுமா? மனம் தெளிவடையுமா? எவ்வளோ நேரம் போட்டு சுத்தினாலும் ஒரு கிளாரிட்டியும் ஒரு ஏற்பட போவது இல்லை. ஓகேங்களா? இந்த அறிவால் மனசுக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாதுன்னு முயற்சியை விட்டுட்டா தெளிவுங்கிறது தானாக ஏற்படும். கரெக்டாக? எல்லாம் தெளிவாக கற்பூரம் மாதிரி புரிஞ்சிருக்கீங்க. Thanks. Right. அப்போது நாம் இப்போ சொல்லிக்கிட்டு வந்ததை ஒட்டு மொத்தமாகவே சாரம் என்னன்றது ஒரு ரீகால்குலேஷன் பார்த்தோம்னா, நோக்கம் வந்து என் மனசு எப்படி செயல்படுதுங்கிறது எனக்கு தெரியல. அதை தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இங்கே வந்திருக்கிறேன். அதுக்கு வந்திருக்கிறோம். கண்ணா புண்ணா நான் பயன்படுத்தி படாத பாடுபட்டுட்டேன். இனிமே தான் சரியாக எப்படி பயன்படுத்தணும்னு கற்றுக்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். கரெக்ட்? ரைட். அப்போது மனசு எப்படி செயல்படுதுங்கிற மேனுவலை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இங்கே நம்ம வந்திருக்கிறோம். ஓகேவா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ரெண்டு விஷயங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம். ஒன்று உடல், ஒன்று மனம். உடலில் ரெண்டு வகையான ஆக்ஷன்ஸ் இருக்குது, இன்வாலன்ட்ரி ஆக்ஷன்ஸ், வாலண்ட்ரி ஆக்ஷன்னு சொல்லுவோம். அதேமாரி மனசில் ரெண்டு வகையான ஆக்ஷன் இருக்குது, இன்வாலன்ட்ரி, வாலண்ட்ரின்னு. மனசோட இன்வாலன்ட்ரிக்கு பேர் thought, மனசோட வாலண்ட்ரிக்கு பேர் திங்கிங்.